செல்ல குழந்தையே, உன் குடும்பத்தில் இருக்கின்ற பிரச்சனைகளுக்கு எல்லாம் இவள்தான் காரணமாக இருக்கின்றாள். என் தங்கமே, அவள் யார் என்று அவளோடு சேர்ந்து உன் குடும்பத்தில் கலகத்தை மூட்டிக்கொண்டு இருக்கின்ற அவளுடைய கூட்டு களவாணி யார் என்பதை உனக்கு இன்று அடையாளம் காட்டுவதற்காக உன் அப்பன் நான் வந்திருக்கிறேன். என் தங்கமே, உன்னுடைய குடும்பத்தில் உன்னை சுற்றி எல்லோரும் நல்லவர்களாக இருக்கின்றார்கள் என்று நீ நினைத்து விடாதே. நீ உள்ளே இருந்து கொண்டு உன்னை சுற்றி என்ன நடக்கிறது என்பதை அறியாமல் நீ இருந்து கொண்டு இருக்கின்றாய். என் தங்கமே, நீ நல்லவனாக இருந்தாலும் உன்னை சுற்றி இருப்பவர்கள் எல்லோருமே நல்லவராகத்தான் இருப்பார்கள் என்று நினைப்பது முற்றிலும் தவறான ஒரு விஷயம். என் குழந்தை, இன்று உன்னுடைய குடும்பத்தில் இருக்கின்ற அனைத்து பிரச்சனைகளையும் நீ இப்படி நம்பி உன் இல்லத்துக்குள் விட்ட ஒருவர் தான் இந்த சதி வேலையை செய்து கொண்டு இருக்கின்றார் என்பதை நான் சொன்னால் அதை உன்னால் நம்ப முடியாது. என் தங்கமே, அவர்கள் மீது பொதுவாக உன் இல்லத்துக்குள் எத்தனை கலகம் மூட்ட வேண்டுமோ அத்தனை கலகத்தை மூட்டி உன் குடும்பத்தை நிம்மதியை கெடுத்து விட்டு சென்று விட்டார்கள். என் தங்கமே, என்றும் கூட நல்ல பிள்ளை போல உன்னிடத்தில் அவர்கள் பேசிக்கொண்டு இருக்கின்றார்கள். ஆனால் நீயே அவர்களை அறியாமல் உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்களை பற்றி எதுவும் புரியாமல் ஏதோ நம் இல்லத்தின் பிரச்சனைகள் இருக்கின்றது என்று நினைத்து வேறு எங்கேயோ ஓடிக்கொண்டு இருக்கின்றாய். உன் ஜாதகத்தை தூக்கி கொண்டு செல்கின்றாய். தேவையில்லாத பூஜைகளை இல்லத்தில் செய்ய வேண்டும் என்று நினைக்கின்றாய். என் தங்கமே, இதுவெல்லாம் உன்னுடைய மனம் சார்ந்த விஷயம். ஆனால் உன் இல்லத்தில் உன் குடும்பத்தில் இன்று நடக்கின்ற அத்தனை கலகத்திற்கும் இவள்தான் காரணம் என்பதை உனக்கு நான் வெட்ட வெளிச்சமாக காட்டுவதற்காக வந்திருக்கின்றேன். என் தங்கமே, இவள் உன் இல்லத்தில் நடந்திருக்கும் நாடகம், உன் குடும்பத்தில் உள்ளவர்களிடத்தில் பேசிய இனிமையான பேச்சு, எல்லோரும் அதனை எளிமையாக நம்பியதோடு மட்டுமல்லாமல் இன்று அவளுடைய வாசனத்திற்கு எல்லோரும் சென்று விட்டீர்கள். என் தங்கமே, அவள் உன் குடும்பத்தில் அருகே, உன் இல்லத்திற்கு அருகே இருந்து கொண்டு இருக்கின்றாள். எப்பொழுதும் உன் இல்லத்தில் தினமும் வந்து இல்லத்தில் உள்ள எல்லா விஷயங்களையும் தெரிந்து கொள்ள மிகவும் ஆர்வமாக இருக்கக்கூடிய எல்லாவற்றையும் ஒளிவு மறைவு இல்லாமல் அவளிடம் சொல்லிக்கொண்டு வந்திருக்கின்றீர்கள். என் தங்கமே, அதை கேட்டு கொண்டதோடு மட்டுமல்லாமல் அதை வைத்து உன் குடும்பத்தில் கலகத்தை மூட்டி அவள் இன்று மிக பெரிய பிரச்சனையை ஏற்படுத்தி விட்டாள். என் தங்கமே, ஒரு விஷயம் இன்னொருவருக்கு தெரியக்கூடாது என்று சொல்லியே சொன்ன விஷயத்தை யாரை பற்றியும் பேசினாயோ அவரிடமே சென்று சொல்லி மிக பெரிய பிரச்சனை ஒன்று உன்னுடைய குடும்பத்தில் வெடித்து என் தங்கம், அது உனக்கு ஞாபகம் இருக்கின்றதா? நம்முடன் இருப்பவர்கள் பற்றி இன்னொருவரிடம் தவறாக பேசினால் அது நமக்கு எத்தனை பெரிய பிரச்சனைகளாக ஏற்படுத்தி கொடுக்கும் என்பதை நீ முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, உன் வாழ்க்கையில் மிக பெரிய பிரச்சனைகள் உருவாவதற்கு நீதான் காரணம் என்பதை முதலில் புரிந்து நடந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, உன்னுடைய வாழ்க்கையில் இன்று நடந்து கொண்டு இருக்கின்ற இந்த பிரச்சனைக்கு முன்னால் ஏற்பட்டது என்பதை நீ மறந்து விடாதே. என் தங்கமே, அவள் அவ்வளவு எளிதாக அதை ஏற்கவில்லை. அவளே சேர்த்து கூட்டு களவாணிகள் என்பது அவளோடு சேர்ந்து உன் குடும்பத்தை அழைக்க நினைத்தவர்கள். என் தங்கமே, அவர்கள் நீங்கள் சந்தோஷமாக இருப்பது, ஒருவரோடு ஒருவர் ஒற்றுமையாக இருப்பது பிடிக்காமல் தான் இது போன்ற செயல்களை செய்ய காலகட்டத்தில் இறங்கி இருக்கின்றார்கள். என் குழந்தை, வாழ்க்கையில் எப்பொழுதுமே நன்றாக புரிந்து கொள். உன்னை பெற்றவர்களுக்கு உன்னால் எதுவும் செய்ய முடியவில்லை என்றாலும் உடன் பிறந்தவர்களோடு எப்பொழுதுமே ஒற்றுமையாக பழகிக்கொள். எத்தனை கஷ்டத்திலும் உனக்கு துணை வரப்போவது உன்னுடன் பிறந்தவர்கள் என்பதை நீ மறந்து விடாதே. என் தங்கமே, உங்களுக்குள்ளே போட்டி பொறாமை அதிகமாக இருக்கின்ற பட்சத்தில் குடும்பத்தில் இருக்கின்ற உறவுகள் எளிதாக உள்ளே நுழைந்து விடுகின்றார்கள். நுழைவது மட்டுமல்லாமல் உன்னிடத்தில் உன்னுடைய பிறந்தவர்களை பற்றி ஒரு வார்த்தை அதை ஏன் சொல்கின்றார்கள் என்று கேட்பதற்கு மனமில்லாமல் அவர்கள் சொல்வதோடு சேர்த்து நீயும் உன் உடன் பிறந்தவர்களை தவறாக பேசிவிடுகின்றாய். என் தங்கமே, அது உன் வாழ்க்கையில் எத்தனை பெரிய பிரச்சனை இப்பொழுது உருவாக்கி இருக்கின்றது என்பதை அறியாமல், அந்த பிரச்சனையின் வீரியம் தெரியாமல் நீ இப்பொழுது சாதாரணமாக இருந்து கொண்டு இருக்கின்றாய். என் தங்கமே, உடன் பிறந்தவர்களுக்கு முதலில் மனதில் என்ன எண்ணங்கள் இருக்க வேண்டும் தெரியுமா? நம்மை பெற்றவர்கள் நம்மை எத்தனை கஷ்டப்பட்டு வளர்த்தி இருக்கின்றார்கள். அவர்களுக்காக நாம் எதையும் செய்து விட்டாலும் நம் குழந்தைகள் ஒற்றுமையாக இருக்கின்றார்கள் என்கின்ற ஒரு சிறு சந்தோஷத்தை யாவது கொடுக்க வேண்டும் என்ற எண்ணம் உன் மனதுக்குள் முதலில் இருக்க வேண்டும். என் தங்கமே, இதுவரை செய்தது செய்யாதது இருக்கட்டும். இனிமேலாவது என் பிள்ளை ஒற்றுமையாக இருந்து மற்ற உறவுகளோடு உன் குடும்பத்துக்குள் நுழைய விடாமல் நீ செய்ய வேண்டும். என் தங்கமே, ஒருவரை பற்றி ஒருவர் சொன்ன விஷயம் இன்று மற்றவர்களுக்கு, வெளியில் உள்ளவர்களுக்கு இந்த குடும்பத்தை பார்த்தாயே, ஒருவருக்கு ஒருவர் எந்த ஒரு ஒற்றுமை இல்லை, ஒருவருக்கு ஒருவர் குறை சொல்லி கொண்டு இருக்கின்றார்கள் என்று வரிசைப்படி பேசிக்கொண்டு இருக்கின்றார்கள். என் தங்கமே, உடன் பிறந்தவர்களை நீ எப்பொழுதும் யாரிடத்திலும் விட்டு கொடுக்க கூடாது. உங்களுக்குள் இருக்கின்ற பிரச்சனைகளை நீங்கள் உங்களுக்குள்ளேயே சரி செய்து கொள்ள வேண்டுமே தவிர மற்றவர்களிடம் சொல்லும் பொழுது நாளை அவர்கள் உன்னை விட அதிகமாக அவர்களை பற்றி மற்றவர்களிடத்தில் பேசுவார்கள், உன்னை பற்றியும் பேசுவார்கள். என் தங்கமே, இதுவெல்லாம் உன் வாழ்க்கைக்கு சரியான விஷயம் அல்ல என்பதை முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, இது போன்ற நடக்கின்ற காரியங்கள் எல்லா வாழ்க்கையிலும் ஒருபோதும் சரிப்பட்டு வராது என்பதை நீ உணர்ந்து கொள். என் தங்கமே, இப்படி உன் இல்லத்துக்குள் இது போன்ற கலகத்தை மூட்டி நினைப்பதற்காக சாதாரணமாக அல்ல, உன் குடும்பத்தில் பிரித்து நீங்கள் நடுத்தெருவில் நின்று கொண்டு சண்டையிடும் பொழுது அதனை பார்த்து கைகொட்டி சிரிப்பதற்காக அவர்கள் காத்து கொண்டு இருக்கின்றார்கள். என் தங்கமே, இப்பொழுதாவது நீ விழித்து கொள்ள வேண்டும். இனிமேலாவது நீ பிழைத்து கொள்ள நினைக்க வேண்டும். யாரிடமும் எந்த ஒரு விஷயத்தையும் சொல்லாமல் இருக்க வேண்டும். என் குழந்தை, அதுவும் குடும்பத்தில் உள்ள ஒரு உறுப்பினரிடம் குறை இருக்கிறது என்றால் அதை மற்றவர்களிடம் சொல்லாமல் உன் குடும்பத்துக்குள்ளேயே பேசி அதனை தீர்த்து கொள்ள வேண்டுமே தவிர உனக்கான ஆறுதலையோ உனக்கான தீர்வினையோ இன்னொருவருடன் தேடுவது என்பது நீயே சென்று படுகுழியில் விழுவதற்கான அர்த்தம் என்பதை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, மற்றவர்களிடம் ரகசியத்தை கூறாதே என்று சொல்வதற்கு, மற்றவர்கள் உன்னை பற்றி பேசுவதற்கு ஏதுவாக நீ ஒருபோதும் நடந்து கொள்ளாதே. என் குழந்தையே, இனிமேலாவது நிச்சயமாக நீ தப்பிக்கொள்வாய். என் அப்பன் நம்பிக்கையோடு இரு. என் தங்கமே, அவர் வேறு யாரும் கிடையாது. உன் குடும்பத்திலேயே இருந்து கொண்டு உன்னுடைய நெருங்கிய உறவாக என்றும் உன்னோடு வந்து பேசிக்கொண்டு இருப்பவர். தங்கமே, அவர் உன் குடும்பத்தில் ஒரு ஆளாகவே நீண்ட நாளாக இருந்தாலும் இப்படி உன் கூட பங்கு கெடுத்து கொள்கின்றார்கள். ஆனால் அவர்கள் அவரோடு சேர்ந்து கொண்டு கூட்டு களவாணிகள் யார் தெரியுமா? அது அவர்களுடைய பிறந்தவர்கள் என் தங்கமே, அவர்களுக்கு உன் குடும்பத்தில் இருக்கின்ற ஒற்றுமையின்மை எல்லோருக்கும் காண்பிக்க வேண்டும் என்பதை மட்டும்தான் முதன்மையாக கருதப்படுகின்றது. என் தங்கமே, குழந்தைகள் அவர்கள் பெயரின் முதல் எழுத்தை சொல்கின்றேன். இனிமேலாவது என் குழந்தை என் முன்னெச்சரிக்கையாக இருந்து கொள். ஒருபோதும் குடும்பத்தில் ஒற்றுமையில்லாத விஷயங்களை யாரிடத்திலும் தெரிவிக்க கூடாது. அவர்கள் பெயரின் முதல் எழுத்தானது தா, பா, சு, கோ, வி, ஆ. இதோடு சேர்ந்து வரக்கூடிய எல்லா எழுத்துக்களுமே அவர்களுடைய எல்லா எழுத்துக்களும் ஒன்றாக சேர்ந்து வரும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தை, இதில் அவர்களின் பேரின் நிச்சயமாக உன் குடும்பத்தில் அருகில் இருக்கின்ற உறவினர்கள் இருப்பவர்கள் என்றால், உன் குடும்பத்திலே நெருங்கி தொடர்பில் இருக்கின்றார்கள் என்றால் அவர்களுடன் பேசுவதை கவனமாக இருக்க வேண்டும். இது யாரிடமும் உன் குடும்பத்தில் உள்ள விஷயங்களை நீ வெளியில் சொல்லாதே என் தங்கமே. அது மேலும் மேலும் உனக்கு பிரச்சனையை ஏற்படுத்தி கொடுக்கும். உன் குடும்பத்தை நீ மற்றவர்களிடம் அசிங்கப்படுத்துகிறது என்பதை மறந்து விடாதே என் தங்கமே. ஒற்றுமையாக இருக்க முடியாவிட்டாலும் ஒற்றுமையாக இருப்பது போன்ற ஒரு தோற்றத்தையாவது நீ உருவாக்கி வைக்க வேண்டும். யாரிடமும் அவர்களை விட்டு கொடுக்காதே. மற்றவர்கள் உன்னுடன் பிறந்தவர்களை பேசுகின்ற அளவிற்கு நீ நடந்து கொள்ளாதே என் தங்கமே. இவர்களிடம் இருவருடைய குடும்பத்து உறுப்பினர்களும் எத்தனை பிரச்சனைகள் இருந்தாலும் நம் அவர்களை பற்றி ஒரு வார்த்தை பேசினாலும் அதை இவர்கள் தாங்கிக் கொள்ள மாட்டார்கள். அவர்களுக்காக இவர்களால் நிச்சயம் சண்டைக்கு வந்து விடுவார்கள் என்ற எண்ணம் அவர்களுக்குள் தோன்றிவிட வேண்டும். என் குழந்தை, எண்ணங்கள் எல்லாம் இனிமேல் தெளிவாக இருக்கும் என்று அப்பன் நான் முழுமையாக நம்புகின்றேன். என் செல்ல குழந்தையே, இந்த அப்பனுடைய ஆசீர்வாதம் எப்பொழுதும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும். கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, ஆறுபடை வீடு கொண்ட முருகா போற்றி.